அகில இந்திய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவு ஊழியர்கள் நல சங்கத்தின் 18வது ஆண்டு மாநாடு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. அகில இந்திய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவு ஊழியர்கள் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜசேகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த 18ஆம் ஆண்டு மாநாட்டில், மண்டல் கமிஷன் அளித்த பரிந்துரைகள் மற்றும் இட ஒதுக்கீடு கொள்கையின் தற்போதைய நிலை குறித்தான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் திராவிட கழகத்தின் துணைத் தலைவர் கலி பூங்குன்றன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அயோபியனுமான டி.கே.எஸ். இளங்கோவன், மூத்த வழக்கறிஞரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வில்சன், அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பின் பொதுச்செயலாளரும் தமிழ்நாடு அரசின் சமூகநீதி கண்காணிப்பு குழு உறுப்பினருமான கருணாநிதி, திராவிட கழகத்தின் பொருளாளரும் முன்னாள் அயோபியனுமான குமரேசன், ஓபிசி வாய்ஸ் ஆசிரியர் குழு உறுப்பினரும் வழக்கறிஞருமான வாயூரு டோளிபங்கன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு, இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினரின் வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்தான தங்களின் கருத்துக்களை கருத்தரங்கில் விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது சங்கத்தின் பணிபுரியும் தலைவர் ரவீனா விஜயகுமார், துணைத் தலைவர் நாகராஜன், பொருளாளர் மணிமேகலை பழனியப்பன், ஒருங்கிணைப்புச் செயலாளர் ஆனந்தி உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், பரோடா வங்கி, யூனியன் வங்கி, சென்னை பெட்ரோலியம், ஐசிஎஃப், வருமான வரித்துறை உள்ளிட்ட பல்வேறு ஓபிசி நல சங்கங்களின் நிர்வாகிகள், ஐஓபி வங்கியின் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.